உங்களோட வீட்டுல இப்படி ஒரு தொண்டு விழுந்தா இப்படி இருக்குமாண்டு பப்ளிக் என்ன சொல்லுவா அதை நான் செய்வேன் ஒன் அவருக்கு மூவாயிரம் கோர்ஸ் மேல வந்திருக்குது இருக்குது கோல் ஆன்சர் பண்ணிட்டு சரியான கஷ்டமா இருக்கு அது மனசுல இருந்து வந்தா பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை ஒன்றும் இல்லை நான் இப்ப வந்து இப்ப மரத்துக்குள்ள இருந்து காய்க்கிறேன் இப்ப கூட ஃபுல் யூனி யூனிஃபார்ம்லான் இருக்கேன் மரத்துக்குள்ள இந்த ஐஏனி பில்டிங் முன்னால தான் இருக்கிறேன் நான் அதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் எம்எஸ் எஸ் பேஸ் ஹாஸ்பிட்டல் சாச்சேரி ஹாஸ்பிட்டலில் ஒரு ப்ராப்ளம் இல்லை ஹாஸ்பிட்டல் ஸ்மூத்தாக ரன் பண்ணி கொண்டு இருக்குது எமெர்ஜென்சி பேஷண்ட் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இருக்கிறேன் இப்போ நான் சவாதீர் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் எனக்கு ஒரு இஷ்யூஸும் இல்லை சார் கிணறு எனக்கு கால் எடுத்துருக்கீங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மூவாயிரம் கோர்ஸ் மேலே வந்திருக்குது கோர்ஸ் கால் ஆன்சர் பண்ணலை சரி ஏன்னா கஷ்டமாக இருக்குது நீங்கள் கால் பண்ண ஒவ்வொரு இருக்குங்க நான் திருப்பி திருப்பி கால் பண்ணி சொல்லுவேன் ஒரு விஷயம் நான் சொல்லுறேன் நாளைக்கு போய் எட்டு மணிக்கு வந்து என்னோடய ப்ரொவின்சியல் டிரெக்டர் ஹெல்த் சர்வீஸ் வந்து டாக்டர் விபி சம்மன் பத்திரனை சார் வந்து என் கேட்டவர் ரெண்டு எம்எஸ் வச்சிருக்கிறது உங்களுக்கு விருப்பமாண்டு இப்போ ஒரு டிசிஷன் வந்து என்னால் எடுக்க இல்லாது இன்னைக்கு எல்லாமே பப்ளிக் டிசிஷன் மட்டும்தான் பொதுமக்கள் தான் விருப்புக்கு எல்லாத்தையும் விட்டுடன் பப்ளிக் என்ன சொல்லுவோம் அதை தான் நான் செய்வேன் தேங்க்யூ டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா பேசுகிற ஜாவா சரி எம்எஸ் நான் எப்பவும் ஒரு பணிவான வேண்டுகோள் எங்களோட டாக்டர்ஸ் மாதிரி ஜாழ்ப்பாணத்தில் இருக்க டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூன்று டாக்டர்ஸ் மாருக்கும் என்ன பிடிக்காம செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் முள்ளுக்களை எல்லாம் நம்ம நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன் நேற்று வந்து ஒரு ஆர்டி ஒன்று வந்து அதாவது வந்து நீங்கள் ஜாழ்ப்பாணத்தில் நேற்று ஈட்டி இருந்த டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்க பேஷண்ட் பார்த்துருப்பீங்க நான் இந்த என்னை மாதிரி தெய்வமாக மதிக்கிறேன் எல்லாருக்கும் ஒரு குமன் வேண்டுகோள் நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது உங்களுக்கு தெரியும் ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் சொன்னால் நாங்கள் ஓபிடி மட்டும் தான் க்ளோஸ் பண்ணுவோம் பலமே அப்படி தான் டாக்டர்ஸ் மேடம் அது ஒரு பேரளவுக்கு கடல்ல ரெண்டு வேலை இருக்கிறாங்க நானும் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில் நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து கால் ஃபுல்லாக சிதைஞ்சு மற்ற தேவைப்பணிக்கெல்லாம் திரையில் அடிபட்டு வந்தது நான் நேற்று தனியாக இருந்தேன் அதை ஸ்டேபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு அதை விட புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்கால ரத்தம் ஒன்று வந்து அஞ்சு வயசு புள்ளி உண்டு அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன் நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பேஷண்டெலாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன் நான் போகிறதுக்கு ரெடி அது சொல்லிட்டேன் நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடியாந்து ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்க நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் இப்போ போனால் இங்கே ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி யோசிப்பேன்னா அடுத்த வாரம் எம்எஸ்க்கு நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவோருன்னு சொல்லி அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முது கூட வேலை மாறினோம் வேலை செய்ய மாட்டோம் அதே மாதிரி திருப்பி ஜால்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாறோட முதுவெலும்பா வலி வேலை செய்ய வலிக்கிட்டா அங்கேயும் என்ன நடக்கும் சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும் சரிதானே அதாலையும் என்ன பிரச்சனை நடக்கும் திருப்பியும் ஒருத்தனை கூட வேலையே மாட்டோம் இது வந்து எனக்கு இல்லை எனக்கு ஒரு தோல்வி இல்லை அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும் எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும் நாங்கள் வெள்ளைக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க யூஎஸ்ஏல போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் எக்ஸன் செய்யலாது அந்த மாதிரி கொண்டு வரணும் ஒரு ஐடியலாக இருக்கும் நான் என்ன படிப்பித்த சேர்மா எனக்கு தெரியும் எந்த ஹாபி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும் நான் எந்த எப்போயுமே ஜோசிக்கிறானு ஒரு ஒரு நீட்டான வேலை ஒரு வேலை செய்கிறேன்டா நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட இதே மாதிரி கதைச்சி பிரச்சனை பண்ணிருக்கேன் உங்களை எல்லாருக்குமே தெரியும் முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு கும்மணன் சார் ஆக்களுக்கு தெரியும் நான் அப்பவும் அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியேற வந்தேன்னா அது வேறு பிரச்சனை நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் டாக்டர்ஸ் மேடம் எல்லாேருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் மேடம் என்னோடய பேத் நான் ஒன்று கேட்குறேன் நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் இருந்து கொடுத்த ஒவ்வொருத்தர் டைம் மனச்சார்ஜியை உங்கள்ட மனச்சார்ஜியை தொட்டு நீங்கள் கே கேளுங்கோ நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான்ட்டு இந்திரோ மேரே தவிர கமலா ஜெகுவை தவிர டாக்டர் இந்திரோமா டாக்டர் கமலாஜஹ் மற்றது வந்து டாக்டர் சத்யமூர்த்தி அவரோடையும் நான் ஒன்றுமே கதை கேள் நான் அதை விட அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர் இந்த மூணு பேர் இந்த நாலு பேரையும் தவிர நான் வேற யாருக்கு அதை வந்து நாலு பேருக்கு டிசிப்ள எடுக்க வழி கேட்டு என்னன்னு சொன்னா அதை வந்து சரியான ரூடா பிஹேவ் பண்ணினேன் மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது கமலாடு வந்து பின்னர் ரெண்டு மணிக்கு போய் வழி ப்ரைவேட் வந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்திருந்தது இன்றகுமார் வந்து காசு வேண்டான்னு சொல்லி சரியான வழியில கம்ப்ளைண்ட் வந்திருந்தது ஒப்பனா நான் அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ பதினஞ்சு பத்து வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலே ஜெஃப்னாலேயே டிரான்ஸ்ஃபர் ஒன்று போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட் இவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட் அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ஜோதிச்சு நான் அவ்வளோ தான் செய்து நான் இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்ட நின்று இருக்க இங்கே வயலுக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளோ டாக்டர்ஸ் டைம் நான் ஒன்று கேட்குறேன் இன்றைக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் இன்றைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடிச்சு உங்களை வேலை இல்ல பண்ணினால் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் ராமனா நர்ச்சுனாக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நீங்கள் பேஷன்ஸ் ஆவிட்டு போட்டு அங்க போயிருந்தீங்க நான் தனியா இருந்து நேற்று இந்த போட்டை பாத்துனேன் இந்த ஓபிடியூ எல்லாமே பாத்துனா இப்படியும் இருக்கு பிடி வந்து என்ன போலீஸ் அப்போ விரட்டி அரஸ்ட் பண்ண முடியும் சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு அதை விட நீங்கள் எழுதி கொடுத்த பொய்யான வரைக்கும் வந்திருந்த ஸ்டாஃபும் அவங்க சிரிச்சிட்டு போறாங்க அந்த ரிப்போர்ட் வெளியால வரேன் அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன முன்னாடி சொல்லி அவங்க இந்த கிட்ட அடிக்க நாற்பது ஐம்பது கடிதம் கூட எல்லாமே கொடுத்துருக்கேன் இந்த உண்மை ஒரு நாளைக்கு வெளியால நான் உங்களை கேட்குறது என்னன்னு சொன்னால் நான் உங்களுக்கு என்ன செஞ்ச இந்த வந்து இருபது நாள்ல டாக்டர்ஸ் மேருக்கு நான் என்ன செஞ்சனான் நான் ஓப்பனா சொல்லுங்க இப்ப சொல்றீங்க குவார்டர்ஸ்ல இருந்து நான் வெளியால் அனுப்பினான் சொல்லி நான் வந்து காருக்குள்ள சாமான் எல்லாம் அடைஞ்சு உண்டு இருக்கிறதுக்கு இடம் இல்லை பிடி சர்ட் கேட்டா சார் எனக்கு வெளியில இருக்கிறதுக்கு பே பண்ணுங்க சொல்லி அதாவது வந்து ஒரு வீட்டு இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் மாதம் வரும் பே பண்றீங்க நான் இல்ல இல்ல அது உண்டு ஹாஸ்பிட்டல் அதுக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் மேடம் இருக்கு அதை விட அவர் நான் அவர் கடிச்ச கடிதம் இருக்கு நான் உங்களுக்கு தரேன் அப்படி கடிதம் எல்லாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இப்ப எனக்கு மென்டாலிட்டி இல்ல பட் எல்லா கடிதம் நான் போறேன் அடிச்சு எல்லா கடிதமே நான் பேஸ்புக்ல போறேன் அப்ப நான் அவைட்ட கண் சார் பீடி சார்ட்டு ஆடி சார்ட்ட வந்து நான் கேசரன் சார்ட்டேன் சார் நான் எங்கே இருக்கிறது எனக்கு இருக்கிறது இடம் இல்ல நான் கொழும்புல இருந்து வந்திருக்கேன் நான் திஸ் இஸ் யோ இன்ஸ்டிடியூஷன் இது உங்களோட இன்ஸ்டியூஷன் எம் மோசம் பக்கம் மாற்றி போட்டு நீங்கள் இருக்கணும் அப்போ மேவே கால் பண்ணி ப்ளீஸ் பண்ணி கேட்டேன் ஓகேன்னு சொன்னால் எனக்கு இருக்கிறது இடம் தாங்க ஒப்பு நான் ஒரு எம்எஸ் நான் மஜினா அடிச்சு சொல்லியிருக்கலாம் வழியில் போக சொல்லி அப்போ இடம் தாங்க டாக்டர் சமீர உங்களை தமிழ் விளாங்கும் மற்ற ரெண்டு டாக்டர்ஸ் உங்களுக்கு நல்லா தமிழ் விளங்கும் மனச்சாட்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க சரிதான் நீங்கள் எனக்கு முதுகுல குத்தினான்றது நான் பப்ளிக்காகவே விடுறேன் அண்ணா நான் காய்ச்சியெல்லாம் செய்தான் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் சமீரா நீங்கள் என்னோட வந்து காய்ச்சி நீங்கள் நான் நீங்கள் என்ன பற்றி பேட்டியில் எல்லாம் கொடுத்துருக்கீங்க பார்த்து எழுதி வாய்ச்சிருக்கிறீங்க நான் இதுவரைக்கும் வரைக்கும் ஒன்றுமே பார்த்து எழுதியில்லை ஒரு ஆள் வந்து பொய் சொல்லலை என்று சொன்னாங்க என்னத்துக்கு நான் பார்த்து எழுதி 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 வாசிக்கணும் டாக்டர் கமலா ஜெஹு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தேர்ட்டி தர்ட்டி பேப்பரா பார்த்து காய்ச்சி ஒன்று உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு கன்சல்டன் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கேளாது உங்களுக்கு அது மனசில இருந்து வந்தா பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை ஒன்றுமில்லை நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்கள் இருந்து காய்கிறேன் இப்ப கூட ஃபுல் யூனி ஹோம்லான்னு இருக்கேன் மரத்துக்களை இந்த ஐஐனி பில்டிங் முன்னால தான் இருக்கிறேன் நான் சரிதானே இப்போ இதால் ஒரு பேஷன்ஸ் வரமாட்டேன் இந்த இதால தான் நான் அதே தானே உங்கள்கிட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறது மனச்சாட்சியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான் உண்மையாவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மெனச்சாச்சியும் படி அக்கா உங்களை காய்ச்சி அண்ணாண்டு காய்ச்சி மச்சாண்டு காய்ச்சி வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு காய்ச்சி நான் என்ன சேரண்டு கூப்பிட சொல்லி சொன்னா நான் வந்து நீங்க சொல்லிடுவீங்க கன்சல்டன் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டேரி இல்லைன்னு நான் ரூல்ஸ் படி நான் பேக் பண்ணு உங்களுக்கு பினான்சியல் அத்தாரிட்டி இல்ல பினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு அதான் நான் சொன்னேன் அது தேவையில்லை மற்ற நீங்க உங்களோட எம்எஸ் வெரிட்டி இங்கே இந்த இங்கேருந்து ஒரு இப்போ பாஸ் பண்ண பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன இன்னும் டிரைவர் கண்டிச்சு செய்து ஆட்டு முடியும் இல்லாமல் நான் கம்ப்ளைண்ட் வந்தபடியாக நான் சொன்னேன் ஒரு நாம் கன்சல்டன் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை இது ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட் அதை நான் சைன் பண்ணுறேன் அவர்கிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் அவைக்கு தெரியும் நான் மிச்சம் பார்த்து கொடுன்னு சொன்னேன் அதை தான் நான் சொன்னேன் அதை கூட நான் செய்யலை வேற ஒன்றும் பிறகு நான் சொன்ன பிறகு டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார் அது பிறகு நான் அதை கட் பண்ணி போட அதுக்கு மேலே சைன் பண்ணி நான் இந்த நான் தான் உங்களோட ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கும் நேற்று தான் நான் இது சைன் பண்ணி அனுப்பினேன் நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம் உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம் உங்களுக்கு நான் இப்ப கூட நான் தான் கரெக்ட் டைம் நீங்கள் இவ்வளவுதான் செய்து உலகத்தே பிரினம் பப்ளிக் என்ற பவர ஜோதி கொள்ளும் கொஞ்சம் சனம்ன்றது சும்மா இல்ல சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது பப்ளிக் பவர் வந்து லெனின் வந்து வடிவா கிளியரா சொல்லி அந்த மக்கள் புரட்சி என்றது பெரிய விஷயம் நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம் ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம் நான் ஒரு சாதாரண அடிமை சாதாரண ஒரு சாதாரண நாள் உங்கள்கிட்ட கேட்கறது தயார் செய்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலை இங்கோ எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் வந்து தாங்கும் அதாவது வந்து உங்கள்ட்ட ஜிஎம்ஓ டாக்டர் மகிழ்ச்சி எனக்கே அடிச்சு வேற அவருடைய நீங்கள் இந்த சீனியர் நான் மனச பண்ண யோசிக்க நான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் இன்டர்ன் செய்யல உங்களோட லேப்டாப் இருக்கே அப்ப நான் வந்து கண்டீனர் வந்து இந்த லேப்டாப் கொண்டு வச்சிருந்தேன் அப்ப நான் வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனா உங்கள்கிட்ட பாவிக்க சொல்லி சரிதானே அப்படி செஞ்சு என்ன மகரண மகர நாடக சென்னை நீங்கள் இப்ப இவனை வந்து அரசியலால பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான் சொல்லி போட்டுருக்கீங்க சரிதானே அது வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான் சொல்லி உங்களோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் எல்லாம் மேனடக்கிடாக்குது நீங்கள் காய்ச்ச ரெக்கார்டிங்கள் சகல ரெக்கார்டிங் மேனடக்கிடாக்குது நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் சொன்னா உங்களை இடத்துல வச்சு அடிக்கும் சரி தானே நான் அதை செய்ய விரும்புகிறேன் இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கல் நீங்க இந்த காசு ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அதை வச்சுக்கொள்ளுங்கோ என்ன கொஞ்சம் காசு வேண்டாம் சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க நான் பப்ளிக்வஸ்ட் போடுறேன் டாக்டர் மாதிரி ஆளுக்கு ஐயாயிரம் போட்டு விடுங்க அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்தளவுக்கு செனம்பர் நாளிருந்து காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்கறேன்னு சொன்னாங்க எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானு சொல்லி நேற்று ரஜீவா நான் ரஜீவா வந்து எடுக்க சொன்னா அது பிறகு நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து ஜால பண்ண விட்டு அனுப்பினாதான் நாங்கள் வருவோம் உங்க அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் யூனியன் விளங்கி கொள்ளுங்க அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்ளாயிருக்கும் நெகோஷியேஷன் கிரௌண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியே கிரௌண்டே நீங்க தெரியல அதாவது வந்து நான் நீங்களும் கதை பிரச்சனை தீர்க்கிற கூறியது நான் இத்தனை வர பேஸ்புக்ல போட்டான் டாக்டர் சொல்லி கதைப்பான் சொல்றேன் ஜிஎம்ஓ என்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் இந்த சொல்றது ஒரு ரைட்ஸ் பாவிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் ഒരു യൂനിയൻ മസ്റ്റ് അത് തനിപ്പാതി പാരുന്ന് മതി വന്നോ ഇല്ലാത്ത സമ്മതം ഇല്ലാതെ ആരാളെയോ അനുപോക ഒപ്പീനിയൻ കേപ്പം അത് ഇന്ത്യ ഡോക്ടർ വെളിയിലേക്കും കേട്ടിട്ട് കുമൻ ഗ്രൗണ്ട്

கோமன் போட்டிங் ஒன்று நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓபன் பண்ணி போட போட்டு நான் போறேன் பட் திரும்பி வாங்குவோம் நான் எனக்கு முன்ன ஒரு கோவம் இல்ல இது யார் வந்தது யார் தோத்தது ஒன்றுமே இல்லை நான் இப்போ சொல்றேன் இதோட வின் வின் பட் வின் வின்லூன்ஸ் எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் திருப்பி வாங்க டாக்டர் சாகுது சாகுது பாவம் பட் நான் நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு அதே மேசே இருந்தேன் அதே ஃபேக்கடியில் இருந்தே நானும் படித்து நான் நானும் அதே எக்ஸாம் தானே நான் எனக்கு படிப்பாருக்கு தெரியும் நான் இப்படி என்று சொல்லி இங்கே இருந்த ஒரு பேஷன் சாது நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சாரு ஜாபா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல செனம் பார்த்து கொண்டு இருக்காது சரிதானே அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லை பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிட்டிக்ஸுக்கு போய் அப்படி இல்லைன்னு இல்லாம யோசிக்க உங்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்கறது திருப்பி விடுங்க வந்து வேலை செய்யிட்டேன் நான் அவையோட ஒரு ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் எப்படி பழைய சமீரா கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினா சமீரா இந்த வீடியோ பாத்தீன்னு சொன்னால் நீயே உடைய மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு நீ ஒரு புடிஸ்ட் ஃபாலோவர் மனசை தொட்டு கேட்டுக்கொண்டு திருப்பி ം കഥച്ച് പോ അത് ഡോക്ടർസ് ഒപ്പീനിയുടെ എടുപ്പമേപ്പി ഒരു അനോണിമസ് ഡോക്ടർസ് ഒപ്പീനിയ സാഹചര്യം എടുത്തിട്ട് എല്ലാ ഡോക്ടർസും സൈൻ പണി പോന്നാൽ നാപ്പി പോകുന്നത് ഇപ്പൊ പോകാർക്കും ഇൻക്കും ഫുൾ കിട്ടോടെ നിക്കർ വന്നാൽ പോകുന്നത് റെഡിയായിരിക്കും ഒരു പ്രചനയ ഐ ബു കംപേക് അൻഡ് വെർക്ക് പാവം இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல பேரை கடுப்பீங்க ஒரு மட்டத்துக்கு மேல செனம் குழம்பும் குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸ் போகும் இப்ப உங்களுக்கு யூஆர் எலிஜிபிள் ஃபார் விங்க எலிஜிபிள் அங்கிருந்து அப்புறால டாக்டர்ஸ் மார கொண்டு வந்து எலிஜிபிள் ஃபார் விஓ அவட வேலை போகும் நான் படித்தேன் வேலை போகும் அதுதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நான் நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னாடி இருக்கிற டயலிஸ் யூனிட்டை வந்து மேலே மேலே கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்போ சொன்னால் இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும்னு சொல்லி இந்த ஜினோஸ் ஓட்டை இப்போ நான் கிளியர் பண்ணி எடுத்து மேலே மேலே பில்டிங்கில் நேரில் போட்டுவிட்டேன் அதுபோல் சொன்னால் இந்த ஜினோஸ் ஓட்டை வந்து நாங்கள் ஒரு நர்சிங் குவார்ட்டர்ஸாக மாற்றுவோம்னு சொல்லி அதே போல் ஜூஎஸ்ஏல வந்து ஒரு ஃபண்ட் ஒன்று வந்து எனக்கு ப்ரொபோசல் வந்தது இந்த கம்ப்ளீட் ரிஃபார்மேஷனுக்கு வந்து ப்ரொப்போசல் எழுதி சொல்லிச்சு கிவ் மீ ஒன் மந்த் ஐ வில் ரைட் அ ப்ரொப்போசல் ஐ வில் கோ எக் போயிருவேன் பயப்படுத்த வேறு நான் போயிருவேன் நான் திருப்பி பெறுவேன்ஸ் இருக்கு நான் திருப்பி போயிருவேன் தயவுசெய்து உங்களோட புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்லை எந்த பர்சனல் தச்சமயம் ஒரு டெத் ஒன்று வந்துட்டு இருந்தா சும்மா ஜோதி பாருங்க உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் ஒன்று விழுந்தா எப்படி இருக்குமாண்டு ப்ளீஸ் கான்